உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், ஆரோக்கியத்தான 7 தூண்கள். இந்த 7 தூண்கள் வழங்குகின்ற அடிப்படை கொள்கைகளை வாழ்வுடைய ஒரு பழக்கமாக, கலாச்சாரமாக நாம் மாற்றும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நீண்ட காலம் மகிழ்ச்சியான ஒரு இளமையான வாழ்க்கை, பொலிவான வாழ்க்கை நாம் வாழலாம். சமீப காலங்களில் ஊடகங்களில் நாம் பார்க்கும்போது ஆன்டி ஏஜிங்னு சொல்லக்கூடிய வயதாகின்ற வேகத்தை குறைக்கக்கூடிய, அதே போல் பயாலாஜிக்கல் ஏஜ் மற்றும் நம்முடைய ஏஜ் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பற்றி நிறைய குறிப்புகளும் நிறைய விளம்பரங்களும் நிறைய மருந்துகளும் வருவதை நாம் பார்க்கிறோம். ஆயுர்வேத மருத்துவமும் சரி, தமிழ் மருத்துவமும் சரி, kayakalp அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறையை வலியுறுத்தி காட்டுவதை பார்க்கிறோம். kayakalp அப்படின்னாலே என்ன? உடலையே உரமாக்கி நீண்ட காலம் நாம் அடைய வேண்டிய விஷயங்களை அடைவதற்கு தேவையான ஆற்றலை உடலளவிலும் மனதளவிலும் ஆத்மாவுடைய அளவிலும் வழங்குகின்ற சிறப்பு சிகிச்சைக்குத்தான் காயகல்பம்னு பேர். அந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம், ரிஷிகள்லாம் 300 வருடங்கள் வாழ்ந்தாங்க, 600 வருடங்கள் வாழ்ந்தாங்க, 1000 வருடங்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் எவ்வாறு சாத்தியம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதற்கு உதவி செய்கின்ற ஒரு சிறப்பு வகை சிகிச்சைக்குத்தான் காயகல்பம்னு பேர். யாரெல்லாம் இந்த காயகல்பத்தை முறையாக பின்பற்றுவதை ஒரு வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வழக்கமாக வரக்கூடிய எந்த நோயுமே ஏற்படாது. 60 வயதில் மூட்டு தேய்மானம் வருமா? வராது. 80 வயதில் இதய நோய் வருமா? வராது. 80 வயதில் மூளை நோய்கள் வருமா? பக்கவாத நோய்கள் வருமா? வராது. அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளுடைய ஒரு கூட்டு சிகிச்சை தான் இன்றைக்கு kayakalp சிகிச்சைன்னு சொல்லுவோம். இந்த காயகல்பம்னா என்ன? நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்பு பஞ்சபூதங்களானது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த 5 பூதங்களால் ஆனது தான் நம்ம உடம்பு. நம்ம உடம்பு மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சமே இன்றைக்கு இந்த 5 காரணிகளை கொண்டு தான் உருவாகி இருக்கிறது. இந்த 5 காரணிகளுடைய கூட்டு முயற்சி தான் நம்முடைய உடல், பிரபஞ்சம் அனைத்துமே. இந்த 5 காரணிகள் பூதங்களும் சேர்ந்து உடலுக்குள் உருவாக்குகின்ற விஷயம்தான் வாதம், பித்தம், கபம்ங்கிற 3 தோஷங்கள். இதில் வாதம் அப்படிங்கிறது ப்ராலிஃபரேஷன். இன்றைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கும் அணுக்கள் பெருகிறதுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த வாதம் தான் காரணம். பித்தம் அப்படிங்கிறது இந்த ப்ராலிஃபரேஷன், நம்முடைய உடலில் திசுக்களுடைய வளர்ச்சி, அழிவு அனைத்தையும் பார்க்கக்கூடியது பித்தம். அதற்கு தேவையான ஆற்றலை வழங்கக்கூடியது பித்தம்.
கபம் அப்படிங்கிறது இந்த முயற்சிகள் வாதமும் பித்தமும் கூட்டாக செய்கின்ற வேலைக்கு உடலுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய ஸ்தூலமாக இருக்கக்கூடிய காரணிகளை உருவாக்குவது கபம். அப்போ இந்த வாதமும் பித்தமும் கபமும் ஒரு சேர நம்ம உடம்பில் இருக்கும்போது தான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். நோயற்ற வாழ்க்கை சாத்தியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது மட்டும்தான் உடம்பானா இது கிடையாது. இதுக்கு அடுத்து 7 வகையான தாதுக்கள் இருக்கிறத பார்க்குறோம். செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், நம்முடைய இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், ஆயுள் மண்டலம்னு சொல்லி 9 வகையான முக்கியமான மண்டலங்கள் நம்ம உடம்புல இருக்கிறத பார்க்கணும். இதுதான் உடம்பானா கிடையாது. இதுக்கப்புறம் சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா மற்றும் சஹசிரஹாரம், 7 சக்கரங்கள். இது உடம்பானா கிடையாது. இதுக்கப்புறம் 5 அவயங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு 5 இருக்கிறத பார்க்குறோம். இதுதான் உடம்பானா கிடையாது. இதுக்கப்புறம் 108 வர்ம புள்ளிகளால் ஆன நம்முடைய உடம்பு இருக்குது. அப்போ இவ்வளவு ஸ்ட்ரக்சரலி பில்ட்டாக இருக்கக்கூடிய உடம்பு நாள் ஆக ஆக வேலை செய்ய செய்ய என்னாகும், நம்ம உடம்புல தேய்மானங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாதம் காலம், பித்த காலம், கபகாலம்னு சொல்லக்கூடிய கோடை காலங்கள் சார்ந்த காலங்களில் வாதமோ, மழைக்காலங்கள் சார்ந்த காலங்களில் பித்தமோ, குளிர்காலங்கள் சார்ந்த காலங்களில் கபமும் இயற்கையாகவே அதிகமாகி நம்ம உடம்புல ஒரு சமநிலையற்ற நிலையை உருவாக்கும். இந்த சமநிலையற்ற நிலையே நம்ம உடம்புல நோய்களை உருவாக்கும். இது கூட பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சத்தம், பிராணத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தம், உணவில் செரிமானத்தின் மீது நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தம் ஒன்றாக சேரும்போது தான் நமக்கு பிராணசக்திங்கிற சக்தி உருவாகி நம்ம உடல் உயிரோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம உடம்பில் எடுக்கக்கூடிய சக்திக்கு இந்த சக்கரங்களுடைய சீரான ஒரு சக்தி ஓட்டம் மிகப்பெரிய அளவில் காரணம். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள் காலநிலைகளால் மாற்றமடையாமல் சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய வர்மங்களில் நல்ல பலத்தை அடையக்கூடிய நிலை அடைந்து உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான முயற்சிகள் நடக்கின்ற வரை நம்ம உடம்பு நார்மலாக இருக்கும். எப்போ இதில் மாற்றம் வருதோ, 3 தோஷங்களுடைய செயல்பாடுகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், 7 தாதுக்களுடைய செயல்பாடுகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், 5 அவயங்களுடைய சக்திகளுடைய வெளிப்பாடுகள் அடங்குகின்ற அல்லது தடைபடுகின்றதால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், 108 வர்மங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபடுவதால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் வரை நமக்கு நோய்களை உருவாக்கும்.
குழந்தை பிறக்கும் போதிலிருந்து இளம் வயது காலைன்னு சொல்லக்கூடிய 32 வயது வரை நமக்கு பெருசாக உடம்புல வியாதிகள் வராது. 32லிருந்து 82ங்கிறது மத்தியம காலம், பித்த வயது அப்படின்னு வரும்போது செரிமான மண்டல கோளாறுகள்லேருந்து நிறைய சிரமங்கள் வரும். 82லிருந்து 120 வரை இருக்கக்கூடிய காலங்கள் வரை நமக்கு நிறைய வாத நோய்கள் வரும். மனிதனுடைய சராசரி ஆயுள் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லுவது 120 வருடங்கள்னு பாருங்களேன். அப்போ 120 வருடங்கள் வரை நம்முடைய ஆயுட்காலம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கு யாருமே நம்ம 60 70 தாண்டறதுக்கே தள்ளாட வேண்டியிருக்கு. காரணம், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய புதுப்பிக்கின்ற தன்மையை இழந்து போகின்ற ஒரு நிலையை நம்ம அடையிறது தான். நம்ம உடம்புல பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வகையான திசுக்களுடைய ஒரு கூட்டாகத்தான் நம்ம உடம்பு இருக்கு. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய ஒரு சத்து, அதுக்கு மைட்டோகாண்ட்ரியான்னு பேர். இந்த மைட்டோகாண்ட்ரியாங்கிறது என்ன பண்ணும்? இதுதான் இந்த அணுக்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகின்ற ஒரு பேட்டரின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த பேட்டரி வேலை செய்கிறதுக்கு என்ன தேவை? நல்ல காற்று தேவை, நீர் தேவை, ஆற்றல் தேவை, மூன்று விஷயங்கள் தேவை. அப்போ அந்த பேட்டரி வேலை செய்யும்போது என்ன ஆகும்? அதோடைய செயல்பாடு நடக்கும். அந்த சேம் டைம் அதிலிருந்து கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பல ஆயிர கோடி கணக்கான அணுக்கள் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா, இந்த அணுக்களிலிருந்து இந்த கழிவுகள் வெளியேறாத நிலையில் இருக்குது அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? உடல் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய செயல்பாடை குறைக்கின்ற நிலை ஏற்பட்டு புதிய அணுக்களுடைய உருவாக்கம் குறைய ஆரம்பித்து கடைசியில் வயதாகின்ற வேகம் அதிகமாகிக் கொண்டே போகின்ற ஒரு நிலையை நாம் அடைவோம். அப்போ வயதாகின்ற வேகம் அதிகமாகின்ற ஒரு நிலையை நாம் அடையும் போது நமக்கு என்ன ஆகும்? உடல் படிப்படியாக தன்னுடைய ஆற்றலை இழக்கக்கூடிய நிலையை ஏற்பட்டு உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் குறைய ஆரம்பித்து உடலுடைய வயதாகின்ற வேகம் அதிகமாகும் போது உடலில் எந்தெந்த மண்டலங்களில் அதோடைய ஆற்றல் குறையுதோ, செரிமான மண்டலத்தில் ஆற்றல் குறையும் போது நமக்கு இரத்த சோகை நோய்களும் செரிமான மண்டல நோய்களும், இரத்த மண்டலத்தில் நமக்கு ஆற்றல் குறையும் போது தலைமுடி கொட்டுதல் ஆரம்பித்து எலும்புகளுடைய பலம் குறைய ஆரம்பிப்பது வரை ஏற்படுகின்ற நோய்களும், தசை மண்டலத்துடைய பலம் குறைய ஆரம்பிக்கும் போது அதில் ஏற்படுகின்ற நோய்களும், கொழுப்பு மண்டலத்துடைய பலம் குறைய ஆரம்பிக்கும் போது தேவையற்ற உடல் எடை அதிகரிப்பு குறைவது, இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளுடைய விகிதம் அதிகமாகின்ற ஒரு நிலையும், எலும்புகளில் பலம் குறைய ஆரம்பிக்கும் போது எலும்புகளில் இருக்கக்கூடிய வலிகள், மூட்டுகளுடைய வலிகள், எலும்பு உடைந்து போகின்ற நிலையும், எலும்பு மஜ்ஜையில் குறைய ஆரம்பிக்கும் போது உடலுடைய அணுக்களுடைய உற்பத்தி குறைந்து போகின்ற நிலையும், எல்லாத்துக்கும் மேலே இனப்பெருக்க மண்டலத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்திலையும் நம்முடைய ஆற்றல் குறையும் போது வயதாகின்ற வேகம் அதிகமாகும் போது 45 வயதுக்கு மேல் ஒரு பெண்ணாலோ 60 வயதுக்கு மேல் ஒரு ஆணாலோ குழந்தை பெற முடியாத ஒரு நிலை ஏற்படுவதற்கான காரணம் என்ன? உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள் கட்டுப்பாடற்ற நிலையிலும் கழிவுகளும் சேர்ந்து கிடப்பது தான்.
அப்போ யோசிச்சு பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம மாற்றணும்னா நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல சிகிச்சை எதுனா kayakalp சிகிச்சை. எதற்காக இந்த காயகல்பத்தை பற்றி இவ்வளவு விரிவாக நான் பேசுகிறேன்னா, இந்த காயகல்பம் தான் இன்றைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் therapy ன்னு சொல்லக்கூடிய வயதாகின்ற வேகத்தை தடுக்கக்கூடிய சிகிச்சையாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த வயதாகின்ற வேகத்தை தடுக்கக்கூடிய சிகிச்சையாக அந்த சித்தர்களும் முன்னோர்களும் ஒரு பாமரனும் தன் அந்த ஆற்றலை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன ஒரு அழகான மருந்து தான் இந்த kayakalp மருந்து. இந்த kayakalp கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்ன? கொட்டைக்கரந்தை, கோதுமை, உளுந்து, துவரம்பருப்பு, பச்சை பயிறு, பச்சை அரிசி, எள் மற்றும் கொள்ளு. 8 பொருட்கள் தேவை. இதில் கொட்டைக்கரந்தையை தவிர மீதி எல்லாம் நம்ம சமையலறையில் இருக்குது. கோதுமை இருக்குது, உளுந்து இருக்குது, துவரம்பருப்பு இருக்குது, பச்சை பயிறு இருக்குது, பச்சரிசி இருக்குது, எள் இருக்குது, கொள்ளு இருக்குது. கொட்டைக்கரந்தை நம்ம தோட்டத்திலே இருக்கக்கூடிய அழகான செடி வகை தாவரம். அப்போ யோசிச்சு பாருங்கள், kayakalp அப்படிங்கிறதுக்காக வெளியில் போய் நம்ம சிரமம் பண்ணணுன்னே அவசியம் கிடையாது. தினமும் ஆரோக்கியமாக இருக்கணும், இளமையாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்முடைய வாதப்பித்த கபதோஷங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய 7 தாதுக்கள், உடம்பில் இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய 5 அவயங்கள், 108 வர்ம புள்ளிகள் வரை சக்தி ஓட்டம் உட்புறத்திலிருந்து வெளிப்புறமாகவும் வெளிப்புறத்திலிருந்து உட்புறமாகவும் நமக்கு முழுமையாக ஆற்றலோடு இருந்து நம்மை இளமையாக பொலிமையாக வைக்க உதவி செய்யக்கூடிய இந்த kayakalp மருந்துல வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய உணவே பிரதானமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 2 கிராம் கோதுமை, 2 கிராம் உளுந்து, 2 கிராம் துவரம்பருப்பு, 2 கிராம் பச்சை பயிறு, 2 கிராம் பச்சை அரிசி, 2 கிராம் எள்ளு, 2 கிராம் கொள்ளு, இது கூட 2 கிராம் அளவுக்கு கொட்டை கரந்தை. 300 மில்லி தண்ணி போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க, ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த kayakalp தீநீரை வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை யார் இருந்தாலும் தினசரி ஒரு உற்சாக பானமாக கொடுங்க. இல்லை நல்லா சாஃப்டாக இதை பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதை ஒரு கஞ்சி மாதிரி செஞ்சு, எப்படி இன்றைக்கு சத்து மாவு கஞ்சிகள் இல்லாத வீடோ இல்லையோ அதே போல் சத்து மாவு கஞ்சி போல செய்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்கள். அவ்வளவு பெரிய மாற்றம் உடலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பொதுவான பலன்கள்னு பார்த்தா kayakalp மருந்து உடலுடைய வயதான வேகத்தை குறைத்து, உடலுடைய ஆற்றலை பெருக்கி, திசுக்களுடைய உற்பத்தி விகிதத்தை சீராக்கி, கழிவு நீக்கமாக உடலில் இருக்கக்கூடிய வேண்டிய கழிவுகளை வெளியேற்றி, எல்லாத்துக்கும் மேலே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த kayakalp மருந்தை நம்ம சொல்லலாம்.
இதனுடைய இரண்டாவது முக்கியமான பலன், சிறுநீரக நோய்களை தடுக்கின்ற ஆற்றலும் சிறுநீரக நோயாளிகளுக்கு சிறந்த உணவாகவுமே இது இருக்கிறத பார்க்க முடியும். சிறுநீரகத்தின் மூலமாக உடலில் தங்க வேண்டிய சத்தாக இருக்கக்கூடிய புரதம் கழிவாக வெளியேற்றுகின்ற நிலையிலும் சரி, சர்க்கரை நோயோடு போராடி கொண்டிருக்கிறோம், சர்க்கரை நோய் கட்டுப்படாத சர்க்கரை நோயாக நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியது அப்படிங்கிற நிலையிலும் சரி, வாத நோய்கள் சார்ந்த படுக்க வைத்து நம்மை சிரமப்படுத்துகிறது, மூட்டு வலி முதுகுத்தண்டு வலி சார்ந்த சிரமத்தோடு போராடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற நிலையிலும் சரி, எல்லாத்துக்கும் மேலே இந்த கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே சிரமப்படுகின்ற நிகழ்வாக இருக்கக்கூடிய நினைவாற்றல் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலையில் இருப்பதும் சரி, அனைத்தையுமே உடலை தேற்றி உடலுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருந்து தான் இந்த kayakalp மருந்து. கொட்டைக்கரந்தை, கோதுமை, உளுந்து, பச்சை பயிறு, பச்சை அரிசி, எள் மற்றும் கொள்ளுன்னு சொல்லக்கூடிய இந்த 7 பொருட்களையும் ஒரு கஷாயமாக வைத்து சாப்பிட்டாலும் சரி, அல்லது ஒரு கஞ்சியாக வைத்து தினசரி குடிக்கின்ற வழக்கத்தை வைத்து கொண்டாலும் சரி, உடலுடைய நோய்த்தன்மை குறைந்து, உடலுடைய வயதான தன்மை குறைந்து, வயதாகின்ற வேகம் குறைந்து, உடலுடைய அணுக்களுடைய சீரான உருவாக்கத்தை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற இந்த kayakalp கஷாயத்தை அல்லது kayakalp கஞ்சியை தொடர்ந்து உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.